Hello friends, welcome to Geetha Santhanam channel. சீக்கிரமாக டைஜஷன் ஆகக்கூடிய சத்து மாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆறு மாத குழந்தையிலிருந்து தாத்தா பாட்டி எல்லோருமே எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஞ்சி மாவில் நாலு கப்பு தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்து கொதிக்க விடுங்க. ரெண்டு பிஞ்சு சால்ட், கருப்பட்டி ஒன்றரை ஸ்பூன், பால் ஆஃப் கப் ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சத்து மாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பெரிய பேன் ஒன்று வச்சுக்கோங்க. மூணு கப்பு சுத்தமான கேழ்வரகு வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனால் போதும், கருகிடக்கூடாது. பெரிய தாமல் தட்டில் ஆற விடுங்க. கம்பு மூணு கப், இதுலேயே சோளம் மூணு கப் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. கேழ்வரகு, கம்பு, சோளம் இந்த மூணு குவான்டிட்டி அதிகமாக இருக்கட்டும். டெய்லி இந்த கஞ்சி குடிக்கிறதால போன் ஸ்ட்ராங்காக இருக்கும், தலைமுடி நன்றாக வளரும், ஆரோக்கியமாக இருக்கலாம். பச்சை பயிறு ஒரு கப், மக்காச்சோளம் ஒரு கப், கொள்ளு ஆஃப் கப். வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதில் இருபத்தி ஆறு பொருள் சேர்க்கலாம். குழந்தைங்களுக்கு, வயதானவர்களுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகிற பொருள் மட்டும்தான் இதில் சேர்க்குறோம். வறுத்ததையெல்லாம் உடனே ஃபேன் காற்றுல ஆற விடுங்க. இல்லைன்னா ஈரமாக ஆகிடும், பிறகு சத்து மாவு நல்லா இருக்காது. ஒரு கப் வேர்க்கடலை வறுத்துக்கோங்க. எயிட்டி பர்சன்டேஜ் வறுத்த பிறகு இதுலேயே பாதாம் கால் கப், கால் கப் முந்திரி, ஒரு கப் பொட்டுக்கடலை. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஆற விட்டு மில்லில் அரைச்சிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேன்லேயே ஏலக்காய் பத்து ஏலக்காய் வறுத்துக்கோங்க. அந்த ஹீட்டே போதும். சிக்ஸ் மந்த் பேபிக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் சத்து மாவு எடுத்துக்கோங்க. அது இதில் ஆஃப் கப் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சு கைவிடாமல் கிளறிக்கோங்க. இதில் கால் கால் ஸ்பூன் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுவே லூஸாக வேணும்னா கொஞ்சம் நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.